Welcome to Malayala Tamizhachi channel. First point என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெக்ஸ்ட் டே சமைக்கிறதுக்கு ப்ரீவியஸ் நைட்டில் அடுப்பை எல்லாம் நல்லா நீட்டாக தொடச்சி நல்ல நமக்கு குக் பண்ணதுக்கே ஆசை வர்றாப்புல ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம், பாலை காய்ச்சுவோம் இல்லையா? அதுக்கு மில்க் குக்கரில் இந்த மாதிரி திறந்துட்டு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு விசிலை போட்டு வச்சுக்கோங்க. இதை நான் இப்போ நடு பர்னரில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது. அடுத்தது நமக்கு ஃபில்டர் காஃபி குடிக்கிறவங்க, வீட்டில் காஃபி குடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா நமக்கு ரெடியாக ஃபில்டரில் காஃபி பொடியை போட்டு வச்சிடலாம். வெந்நி இப்போமே ஊற்றிக்கிடலாம், இல்லாட்டி நம்ம ஒன்று செய்யலாம், காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கலாம். எப்படியும் சாதம் வைப்போம். இப்போ குக்கரில் கீழே ஊற்றி உள்ளுக்கு நம்ம ஊற்றி வைப்போம்ல, அந்த தண்ணியை ரெடியாக ஊற்றி வச்சுக்கலாம். குக்கரை தண்ணி வச்சுட்டு அதை நம்ம அடுப்பில் ஒரு சைடில் வச்சுருந்தோம். ப்ரீவியஸ் டேயே நம்ம என்ன குக் பண்ணுறோன்னு டிசைட் பண்ணோம் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து ரைஸு எவ்வளோ வைக்கணுமோ அந்த ரைஸை எடுத்துக்கணும். நாளைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார், அதனால் நான் வந்து இப்போ துவரம் பருப்பே அளந்து வச்சுக்கிறேன். பருப்பு அளந்தாச்சு, அதனால் அதையும் மூடி தனியாக வச்சுருங்க. அதுக்கு அப்புறம் சாம்பாருக்கு புளி, அதையும் மூடி வச்சிடலாம். சில வீட்டில் ரைஸை நைட்டு படுக்க முன்னாடி லாஸ்ட்டாக களைஞ்சி வைக்கிறவங்களும் இருக்காங்க. அடுத்த மெனு பார்த்திங்கன்னா நாளைக்கு வாழைக்காய் புட்டு, அதனால் இருப்பு சட்டியில் தண்ணி பிடிச்சி ரெடியாக மூடி அதையும் ஒரு சைடில் வச்சுருவேன். தண்ணி வச்சாச்சு, மூடி வச்சிடலாம் அதையும். இப்படி எல்லாம் ரெடியாக இருக்கும்போது காலையில் இருந்துச்சு நம்ம டக்குன்னு பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நெக்ஸ்ட் டே என்ன சமையலோ அதை மொதல் நாளே கூட நீங்கள் இப்படி மொத்தமாக தாளித்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்படி ஒரு பாக்ஸில் இதை எடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் சமையலில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இதை தட்டிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சது.
அதே மாதிரி பப்படமோ அப்பளமோ அதுவும் முத நாளே பொரித்து ஏர் டைட் கண்டெய்னரில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் ஸ்டீல் டப்பாவில் எதுவும் வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டேக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் பூவையும் நம்ம திருவி ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போது பொட்டேட்டோஸ் வைக்கணும்னு வச்சுக்கோங்க. பொட்டேட்டோஸ் அவிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தோலை உரித்து கட் பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் நெக்ஸ்ட் டேக்கு. இப்படி ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் நம்ம செய்யும்போது நெக்ஸ்ட் டே ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் பண்ணி முடிச்சிடலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சேனலை.